முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பிற் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலைகுலவி நந்தம்மை ஆளுடையால் தன்னிற் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மாதங்களில் மார்கழி மாதம் மிக சிறப்புடையது. அதனால் இதனை பீடுடைய மாதம் என்று சொல்வார்கள். பீடுடைய என்பது பெருமை பொருந்திய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் சைவ வைணவ ஒற்றுமைக்காக நம்முடைய திருவாதிரை திருவிழாவும் வைணவத்தில் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதே போன்று பல்வேறு சமயத்தினுடைய நிகழ்வுகளும் மாற்று மதத்தினுடைய சமய நிகழ்வுகளும் இந்த மாதத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் மாதம் நம்முடைய மார்கழி மாதம். இந்த மாதத்திலே நாம் நீராட செல்லுகின்றோம். நீராட செல்லுகின்ற போது இறைவனுடைய தன்மையிலே அந்த நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகளில் பெண்கள் எல்லாம் நீராடுகின்றார்கள். அந்த நீராடுகின்ற போது இறைவன் இறைவியினுடைய புகழை பாடிக்கொண்டு பேசிக்கொண்டு நீராடுவது அவர்களுக்கு குளிர்தன்மையை நீக்கி இன்பம் பயப்பதுவாக அமைகின்றது. அந்த வகையிலே ஒரு மழை பொழிவதற்கு வேண்டிய நிகழ்வுகளையெல்லாம் அம்மையினுடைய திருவுருவத்தில் பொறித்து அதை பார்க்கின்றார் மணிவாசக பெருந்தகை. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையால் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையால் அப்படிங்கிறார். கடலில் இருக்கின்ற நீரை ஈர்ப்பு சக்தியினால் எடுத்து சென்று மேகம் கருமேகமாக இருந்து கருமேகம்தான் மழை பொழியும். அம்மையினுடைய நிறம் கருப்பு.
ஆனால் பச்சை வண்ணமுமாகி என்று சொல்வார்கள். அதனால் அந்த திருமாலுமே பச்சை வண்ணன் என்று சொல்வார்கள். ஆனால் கரியமேனி என்று சொல்வதும் வழக்கத்தில் இருக்கிறது. அந்த பச்சை நிறத்தை கரியமேனி என்று சொல்வார்கள். அந்த வகையிலே முன்னி கடலை சுருக்கி, கடலிலிருந்து நீரை சுருக்கி அதை எழு எழுந்து உடையால் என்ன, அந்த மேகமாக எழுந்து மேலே சென்று கருமேகமாக இருந்து இருக்கின்றால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடைய, எம்மை ஆளுடுகின்ற ஆளாக கொண்டிருக்கின்ற அம்மை இந்த திருவுருவத்தை கரிய திருமேனியை கொண்டிருக்கின்றாள். அவள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி அப்படிங்கிற அவள் இடையிலே அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த இடையானது எப்படி இருக்கிறதோ அவளுடைய திருமேனியை கொண்டிருக்கின்ற நாம் அவள் மின்னி பொழிந்து அவளுடைய இடை எப்படி சிறியதாக இருக்கிறதோ அதே போன்று மின்னல் வருகிறது. அந்த மின்னலை பார்த்த பிறகு எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பிற் சிலம்பில் அப்படின்னு அடுத்து அவளுடைய திருவடியில் அணிந்திருக்கின்ற சலங்கை எப்படி சத்தம் இடுகிறதோ ஒலி எழுப்பிருக்கிறதோ அதே போன்றுதான் மின்னல்கள் ஓடு இடியும் சேர்ந்து வருகிறது. அந்த இடியையும் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி அப்படின்னா அவளுடைய திருப்புருவம் போன்றது வானவில்கள் தோன்றுகிறது. இந்த வானவில் தோன்றுவது திருப்புருவம் என்ன சிலைக்குலவி நந்தம்மை ஆளுடையால் தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு. ஏன்னா இறைவன் நேரடியாக அவன் கொடுக்க முடியாது ஆன்மாக்களுக்கு, அம்மையின் மூலமாகத்தான் கொடுக்க முடியும். எப்படி என்றால் நடராஜர் பெருமான் இருக்கிறார், ஆனால் அம்மை நடராஜரை பார்த்து தான் இருப்பாள். அங்கிருந்து வாங்கி அம்மையின் மூலமாகத்தான் நமக்கு கொடுக்கிறார். ஒரு குழந்தைக்கு நோய் வருகிறது என்று சொன்னால் நேரடியாக அந்த குழந்தையினுடைய நோய்க்கு மருந்து கொடுக்க முடியாது. சிறு குழந்தைகளுக்கு தாய் அதனை உண்டு முளைப்பால் மூலமாக அந்த குழந்தையினுடைய நோயை நீக்குகிறார். பாலுண்குழவி பசுங்கொடர் பொறாதன நோயுன் மருந்து தாய் உண்டாங்கு என்று குமரகுருபரர் காட்டுகின்றார். இப்போ மின்சாரம் நெய்வேலியிலிருந்து வருகிறது, நேரடியாக அதில் கொண்டு பல்பை மாட்ட முடியாது. ஆனால் அங்கிருந்து டிரான்ஸ் மரத்துக்கு வந்து, டிரான்ஸ் மரத்திலிருந்து மீட்ரு பாக்ஸுக்கு வந்து, மீட்ரு பாக்ஸிலேருந்து சுவிட்சு போர்டுக்கு வந்து, சுவிட்சு போர்டில் போட்டால் தான் இந்த பல்பு எரிகிறது. அப்படி தான் அம்மையின் மூலமாகத்தான் நமக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். ஆகையினால் அம்மை என்ன கொடுக்கிறாளாம், யாருக்கு கொடுக்கிறாளாம்? இறைவனுடைய அடியா தண்ணீர் பிரிவிலா எங்கோமான், தன் உடம்பிலிருந்து பிரிவில்லாத இருக்கின்ற இறைவனுடைய அடியார்களுக்கும் முன் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. நமக்கும் இறைவனுடைய அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் கொடுக்கின்ற அருளே போன்று என்ன மழை ஏல்வோர் எம்பாவாய். இந்த மழையானது இப்படி பொழிகிறதாம். மழை பொழிவதற்கு ஒன்று மேகம் கருத்திருக்க வேண்டும், மின்னல் வர வேண்டும், வானவில் தோன்ற வேண்டும், இடி இடிக்க வேண்டும். இத்தனை நிகழ்வுகளும் ஒரு மழைக்கு இருக்கிறது. அதே போன்றுதான் அம்மையினுடைய திருவுருவத்தை இந்த மேகத்திற்கும் மழைக்கும் கொடுத்து அந்த மழை எப்படி இருக்கிறது, அவனுடைய இன்னருளே போன்று மழையாக என்ன பொழியாய் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். ஆகினால் இறைவன் நமக்கு கருணை மழையாக பொழிகின்ற இந்த காட்சியை பெண்கள் எல்லாம் வியந்து போற்றி பாடிக்கொண்டு பெண்கள் எல்லாம் நீர் தடாகத்தில் மூழ்கி அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று மணிவாசக பெருந்தகை காட்டுகின்றார். நாமும் அம்மையினுடைய திருவருளுக்கு பாத்திரமாக. அம்மை என்பது இறைவனுடைய திருவருள், கருணை என்பதும் அம்மைதான். ஆனால் இறைவனுடைய கருணை, இறைவனுடைய அருள்தான் அம்மையாக காட்டப்படுகிறது. அருளது சக்தியாகும் அறந்தனக்கு என்றும் கருணை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் என்று மணிவாசகரும் காட்டுகின்றார். ஆகவே அந்த அம்மையினுடைய அருள் என்பது இறைவனுடைய திருவருளாக அமைகிறது. அந்த திருவருளுக்கு நாமும் ஆட்செய்வோமாக.